ஓகே, வேலையிலேருந்து வர சொல்ல பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய், வேர்க்கடலை இதெல்லாம் சட்னி, இட்லி ச தோசை சட்னியாக செ தேவைப்படும் இல்லையா, அதனால் சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறதுக்காக தான் ரெடி பண்ணி இப்போ மாவு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். மாவு வந்து ஊற்றிடுவோம், உப்பு போட்டு கலக்கிடுவோம். ஸோ டெய்லி நைட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இட்லி இந்த தோசை செய்கிறது தான் வந்து வழக்கமாக வச்சுருக்கோம். இன்னும் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்றது ஆசை. பட்டு போக போக இன்னும் ஹெல்த்தியாக வந்து சாப்பிட்றதுக்கு நாங்கள் பிளான் பண்ணணும். ஸோ இன்றைக்கி மாவு வாங்கிட்டு வந்ததுனால நம்ம என்ன பண்ண போகிறோம், இட்லி. அதனால் தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். தேங்காய் வாங்கிட்டு வந்ததுனால கொஞ்சம் தேங்காய் உடச்சி தேங்காய், பச்சை மிளகா, வேறு பச்சைக்கடலாம் போட்டு, பச்சைக்கடலை யூஸ் பண்ணாமே இருக்கு ரொம்ப நாளாக. இல்லை, பச்சைக்கடலை வந்து வாங்கி நாங்கள் வச்சுருக்கோம், ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ அதுக்காக வந்து இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி தான் வைக்கலான்னு பிளான். மற்ற நாள் என்ன வைப்போம்னா வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி, புதினா. தேங்காய் வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாலும் கூட ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இல்லாமல் போயிடுது. அதனால் வந்து தேங்காய் உடச்சி இன்றைக்கி செஞ்சுட்டு பேலன்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சா இன்னொரு நாள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இட்லி குண்டான் வச்சுருவோம். ஓகே, சாதாரண இட்லி தானே, சாதாரண இட்லி தானே, இது என்ன ஒரு வீடியோவாக எடுத்து போட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு நினைக்கலாம் சில பேர். பட் இருந்தாலும் நம்ம பண்ணுறது தானே நம்ம காட்ட முடியும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த எதுக்காகனா கொத்தமல்லியை வந்து உள்ளே வச்சு கட் பண்ணி கூட வச்சுட்டோம்னா நம்ம வேணுன்றப்ப எடுத்து தூவிக்கலாம் மேலே, குழம்புலையோ இல்லை பொரியல்லையோ ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம். அதனால் வந்து கொத்தமல்லியை ஃபஸ்ட்டு கொஞ்சம் அலசிடுங்க. அலசிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா அதுலேயே மண் மண்ணாக இருக்கும், பயங்கர மண். கொத்தமல்லியில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர மண், ஃபுல்லாக தண்ணியே பார்த்திங்கன்னா பயங்கர கலங்கலாக மாறி போச்சு. ஸோ அதை தான் வந்து கட் பண்ணி வச்சிடணும். கட் பண்ணி வச்சா நமக்கு வேணுன்றப்ப எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கினே போயிடலாம். ஸோ கொத்தமல்லியை வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா அது பாரம் கிடக்கும். அதான் கொத்தமல்லியை ஒரு வழியாக கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா சேர்த்துட்டேன் ஒரு டிஃபன் பாக்ஸில். அப்படியே வந்து மூடி வச்சுருவோம். தினமும் காலையில் வந்து ரெகுலராக சமைக்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. ஏற்கனவே டைம் ஆகிடும். இதில் இது வேறு வந்து கொத்தமல்லி கட் பண்ணுறது, வெங்காயம் கட் பண்ணுறது, தக்காளி கட் பண்ணுறது, காய்கறி கட் பண்ணுறது நமக்கு கொஞ்சம் டைம் அதிகமாகிடுது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக அந்த டைமில் கட் பண்ணுறது நல்லது தான். இருந்தாலும் நமக்கு டைம் இல்லாததுனால யூஸ் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். இல்லை ஒருத்தர்கிட்ட கற்றுக்கிறது தான் அதெல்லாம்.
ஆக்சுவலி பச்சை மிளகா பச்சை மிளகா வந்து நம்ம வீட்டுக்கு வெளியே செடி இருக்குது. அந்த செடியில் தான் ஆக்சுவலி பறிச்சது. நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. நாங்கள் கடையில் வாங்க மாட்டோம் பச்சை மிளகாவை. அது வேணும்னா போய் பறிச்சுப்போம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு இல்லையா, இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறது ஒரு வகையில் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்ததாக வந்து தேங்காய் உடச்சி வச்சிருவோம். ஏன்னா அதுதான் பெரிய வேலை எனக்கு. தேங்காய் உடச்சி வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். மெயினாக முட்டை வாங்கணும்னு நினச்சேன், அதை மறந்துட்டேன். முட்டை தான் மெயினே எனக்கு. முட்டை வந்து ஒரு தோசையோ ஒரு இட்லியோ வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஆம்லெட் இல்லாமல் சாப்பிட்றதுக்கே வந்து அந்த அளவுக்கு பிடிக்காது நமக்கு. சரின்னு சொல்லிட்டு முட்டை வாங்கலான்னு பார்த்தா மறந்துட்டேன். எல்லாமே வாங்கினேன். கருவேப்பிலை வாங்கினேன், கொத்தமல்லி வாங்கினேன், தேங்காய் வாங்கினேன், வேர்க்கடலை வாங்கினேன், இதெல்லாம் வாங்கினேன். ஏதோ ஒன்று வாங்கணும்னு நினச்சினே இருந்தேன், முட்டை அதை மறந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இது வாங்கணும் அது வாங்கணும் நமக்கு தோணும். ஆனால் வெளியே போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு இதுவே இருக்காது. எதை வாங்கணும் எல்லாமே மைண்டில் வச்சுருப்போம், கடைக்கு போயிட்டா மறந்துடுவோம். இது மாதிரி யாரை நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, வேர்க்கடலை வாங்கியிருக்கல, அதை தனியாக வச்சுருப்போம். வேர்க்கடலை வாங்கியிருக்கேன், அதை வந்து தனியாக வச்சுட்டேன். இப்போ இன்றைக்கி அது வேர்க்கடலை சட்னி தான் மேக்ஸிமம் அரைப்பேன். எனக்கு வேர்க்கடலை சட்னி ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் வச்சு யூஸ் பண்ணுறதுனால சரி வேர்க்கடலை வந்து வேர்க்கடலை சட்னி யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதனால் வந்து வேர்க்கடலை எடுத்து ஓரம் வச்சாச்சு. இப்போ தேங்காய் வந்து உடச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். நம்மக்கிட்ட சின்ன உலகம் இருக்குது, அந்த உலக்கையில் தான் வீட்டு உள்ளே உடைக்கணும்னா இதான் நம்ம பிளான் பண்ணுவோம். இது உடைக்க போகிறோம், பார்க்கலாமா எப்படி உடையுதுன்னு. தேங்காய் வந்து கொஞ்சம் ஏடா கூடமாக உடஞ்சிச்சு. இந்த நாரெல்லாம் கொஞ்சம் நல்லா பிரித்தோம் அப்படின்னா தேங்காய் வந்து நல்லா உடையுன்னு தெரியும். பட் நான் கொஞ்சம் அவசர அவசரமாக உடைச்சதுனால நாரெல்லாம் அப்படியே இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு, தேங்காய் ஒழுங்காக உடையல. உடஞ்ச வரைக்கும் போதும். நம்ம தேங்காய் கட் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இட்லி குண்டா கொதிக்க ஆரம்பிச்சது. ஸோ இட்லி முதல்ல ஃபஸ்ட்டு ஊற்றிடுவோம். இட்லி ஊற்றிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து கடலை எண்ணெய். கடலை எண்ணெய் வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னதுனால கடலை எண்ணெய் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த எண்ணெய் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள் அப்படின்றத சொல்லுங்கள். எண்ணெயில் வந்து இது மாதிரி தடவோம். அதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. எண்ணெய் ஒரு ஒரு தட்டில் ஊற்றிட்டு அப்படியே எல்லா தட்டுலேயும் பரவலாக ஊற்றணுன்றது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டு தட்டு தான் ஊற்ற போகிறோம். நான் வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிடுவேன். இட்லின்றப்போ ஓரளவுக்கு தான் சாப்பிடுவேன். பட் இருக்கிற குழம்பு சட்னி அதோட டேஸ்ட்டை பொறுத்து தான் வந்து எவ்வளோ சாப்பிடுவோன்றதை வந்து நாங்கள் முடிவு பண்ண முடியும். ஸோ ரெண்டு தட்டு ஊற்றுவேன் எப்போவுமே. என்ன இது தெரியுதுங்களா?
நீங்க பானையில உப்பு கொட்டினத நானும் அண்ணனும் பார்த்தாங்க.
நிறைய ஊற்றிட்டேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நம்ம நிறைய சாப்பிட்லான்ற ஒரு ஐடியா.
இல்ல, தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கு.
போட்டு ஃபஸ்ட்டு மூடிடுவோம் இட்லி குண்டான. கொஞ்ச நேரம் அப்படியே வேகிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்னா சட்னி ரெடி பண்ணிக்கணும். முட்டைக்கு மட்டும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ இந்த கேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காயை உடச்சி எடுத்துக்கிட்டாச்சு. அலசிட்டு எடுத்ததுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள்.
குங்குமச்சிமிழ் மாதிரி அமுத்தமான வாய்.
ஸோ டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சிடணும். எப்பவுமே தேங்காய் வந்து சாப்பிடுவேன். எப்பவுமே தேங்காய் வந்து வெட்டணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து டேஸ்ட்டுக்கு வந்து இருந்து சாப்பிடுவோம். ஸோ இப்போ நம்ம சட்னிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரி, டக்கு டக்குன்னு பேசாமல் மிக்சி எடுத்துட்டோம். மிக்சியை ஃபஸ்ட்டு ஒரு அலசி அலசிடுறோம். தேவையான அளவு தேங்காய் போட்டுடுறோம். தேங்காய் வந்து அழகாக கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக அழகாக கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து மீதமுள்ள தேங்காய் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. தேங்காய் போட்டாச்சு. தேங்காய்க்கு அப்புறம் என்ன போட போகிறோம்? ஒச்சக்கடலை. ஒச்சக்கடலை போட்டாச்சு. தேவையான அளவு ஒச்சக்கடலையை போட்டு நல்லா கொஞ்சம் வச்சுக்கணுமா. ஓகே, பச்சை மிளகா ஒன்று போட்டுருவோம். உப்பு தேவையான அளவு கொஞ்சம் போட்டு விட்டுருவோம். தேங்காய், ஒச்சக்கடலை, புளி, கொஞ்சோண்டு புளி லைட்டாக, பச்சை மிளகா, அப்புறம் உப்பு, இவ்வளோதான். இவ்வளோதான் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்போ அரைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதை அரைச்சாச்சு. டேஸ்ட் பாருங்க, நல்லா இருக்கு. உண்மையிலே நல்லா இருக்கு, வேறு லெவலில் இருக்கு. சட்னி நான் செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் தேங்காய் ஒச்சக்கடலையோட அளவு கரெக்டாக போடுறதுனால மேபி டேஸ்ட் நல்லா வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம அதை தாளிச்சு ரெடி பண்ணிப்போம். தாளிப்புக்கு என்ன போடணும்? எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு நெக்ஸ்ட் என்ன போடலாம்? கருவேப்பிலை. கருவேப்பிலை, காஞ்ச மிளகா கொண்டு. காஞ்ச மிளகா வரும்போது தான் மறந்துட்டேன், சொல்ல மறந்துட்டேன். காஞ்ச மிளகா இன்னைக்கு வரும்போது தான் வாங்கிட்டு வந்தேன்.
காஞ்ச மிளகா ஆக்சுவலி நிறைய வாங்கி வச்சுருந்தேன். அது வந்து ரொம்ப நாளாக வச்சிருந்தாலும் என்ன தெரியல, ஒரு உள்ள ஒரு மாதிரி அந்த உடச்ச ஒரு மாதிரி உள்ள டஸ்ட்டு மாதிரி இருக்கும் தெரியுமா, ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. அதனால என்ன பண்ணிட்டேன், அதை தூக்கி போட்டு வேறு காஞ்ச மிளகா வாங்கிருக்கேன். அந்த கடைக்காரங்கிட்ட நான் கேட்டேன், என்ன இங்கே தானே வாங்கிட்டு போனேன், ரொம்ப நாளாக வச்சு அப்புறம் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்லா கெட்டு போன மாதிரி இருந்தேனே அப்படின்னேன். ரொம்ப நாளாக வச்சிருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொன்னார். சரி அதான் சரிண்ணே அப்படின்ட்டு அவர் நூறு கிராம் தரேன்னாரு. அவர் நூறு கிராம் தரேன்னாரு. நான் ஐம்பது கிராம் மட்டும் போதுண்ணே, கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணா வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு. அது என்னன்னு தெரியல, காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டதுக்கப்புறம் நெடி செம்ம பயங்கரமாக எரிச்சு. I think ஃப்ரெஷ்ஷான காஞ்ச மிளகா கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன் அண்ணன். நான் கேட்டதால என்ன தெரியல, பயங்கரமான காஞ்ச மிளகா வந்து புதுசாக வாங்கின ஃப்ரெஷ்ஷான காஞ்ச மிளகா கொடுத்துருக்காரு. சட்னி பாருங்கள், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி காலையில் என்ன செஞ்சேன் தெரியுமா, பொட்டேட்டோ ரைஸ் தான் செஞ்சேன். ஒரு டூ டேஸ் டூ மினிட்ஸ் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி பொட்டேட்டோ ரைஸ் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட நிறைய உருளைக்கிழங்கு இருக்குது. சரி அது காலி பண்ணுமேன்னு சொல்லிட்டு சும்மா பொட்டேட்டோ ரைஸ் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். திடீர்னு பார்த்தா டேஸ்ட் நல்லா டேஸ்ட் நல்லா வந்துச்சு. சரி என்னடா பண்ணலான்னு பார்த்தா சரி ரெண்டு டூ டேஸ் முன்னாடி செஞ்சேன், இருந்தாலும் சரி சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்றைக்கும் சூப்பராக வந்தது. பொட்டேட்டோ ரைஸு செஞ்சு சாப்பிட்டோம். காலையிலையும் மதியம் அதான் சாப்பிட்டேன். இப்போ நைட்டு தான் இட்லியும் தேங்காய் சட்னியும் பிளான் பண்ணியிருக்கேன். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதான் நம்ம கிச்சன் செட்டப்பு. ஆக்சுவலி எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இன்னும் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இப்போதைக்கு ஸ்டாண்டில் வச்சு தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். நமக்கு கேமரா பிடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது, நம்ம தான் ஒரு ஆள் தான். சரியா, நம்ம தான் வந்து எல்லாத்தையும் பண்ணிக்கணும், பார்த்துக்கணும். ஆக்சுவலி நாளைக்கு என்ன பிளான் அப்படின்னா, நாளைக்கு வந்து சாம்பார் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. நாளைக்கு வந்து இருபத்தி இருபத்தி ஏழாம் தேதி ஒன்றாம் ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாளைக்கு காலையில் வந்து சாம்பார் வைக்கலாம். சாம்பார் பொடி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆக்சுவலி நான் சாம்பார் பொடி வந்து ஒரு மாதிரி இந்த செட்டிநாட்டு சாம்பார் பொடி அப்படின்னு சொல்லிட்டு நான் சாட்ஜிபிட்டியில் போட்டு அது ஆக்சுவலி ஒன்று கொடுத்தது. அதை பேஸ் பண்ணி தான் நான் சில இப்போ இன்க்ரீடியன்ட்ஸ் தான் ஆட் பண்ணி சாம்பார் பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் நாளைக்கு காலைல வந்து பண்ண போகிறேன். ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கேன் ட்ரை பண்ணியிருக்கேன் நல்லா தான் இருந்தது.
இப்போ நாளைக்கு மறுபடியும் செஞ்சு செய்ய போகிறேன். ஒரு four days five days difference தான் ஒரு டிஷ்ஷை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ இன்றைக்கி சாம்பார் வைக்கிறேன்னா ஒரு நாலு நாள் கழிச்சு தான் அடுத்தது ஆகுது. இன்றைக்கி முருங்கைக்கீரை கடைகள்னா இன்னும் ஒரு நாலு நாள் கழிச்சு அது முருங்கைக்கீரை, அந்த மாதிரி ஒரு இன்பிட்வீன் கேப்பில் வந்து ஒரு three three days four days வந்து டைம் கொடுத்துட்டு அடுத்த ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ பொட்டேட்டோ ரைஸ்லாம் ஆக்சுவலி நான் ட்ரை பண்ணுது, ட்ரை பண்ணி நல்லா இருக்குது. சரி அதை எப்படி பிடிச்சிட்டு அதுதான் இதே தினமும் ஒரு ஒன் டே ஒன் டே விட்டு ஒன் டே விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிச்சேன்னா இன்னும் பக்கம் வந்துடும். ட்ரெயின் பண்ணிடுறேன், ட்ரைனிங் ஆகிட்டு இருக்கேன். இந்த ட்ரைனிங் எப்படி போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். வணக்கம் காய்ஸ், நீங்கள் பார்த்த அந்த இட்லி இப்போ என் பிளேட்டில் இருக்குது, ப்ளஸ் சட்னியும் என் கிட்ட தான் இருக்குது.
நைட்டு பால் குடிச்சதுக்கு அப்புறம் நல்லா தூங்கிட்டாரு. அப்படின்னா
இதுதான் நம்மளோட இட்லி, நம்ம செஞ்ச இட்லி. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், நீங்களே பாருங்கள். சுடும்போது எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். சாதாரண இட்லி தான் நினைக்காதீங்க, அந்த இட்லியை செய்கிறதுக்கே வந்து ஒரு தனி பக்குவம் வேணும்.
பாலை காய்ச்சினது நான் தான்.
அதுவும் ஒரு ஆம்பளை பையன் வந்து சமைக்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
அதுக்காக நான் பால்ல தூக்க மாத்திரை கலந்தேன்னு சொல்றீங்க நீ?
அதை பார்த்துக்கங்க.
ஆமா, பால் என் கையில கொடுக்குறப்போ நானே என் கையால காய்ச்சும் இப்ப எனக்கு புரிஞ்சிருச்சு.
சட்னி முக்கியமாக வந்து சட்னி தான். சட்னி வந்து எந்த அளவு டேஸ்ட் இருக்குன்றதை பார்த்து நான் கூட சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் சட்னி. அழகாக ஜூம் பண்ணி நான் தட்டில் ஊற்றுறது
கார்த்தி எப்படியாவது வாழ வச்சு பார்க்கணும்னு ஆதரவு குடியா குடிச்சிட்டு இருக்கா. அவன் மேல இப்படி ஒரு கொலை பண்ணி போறீங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். அப்பா, இவங்க பாட்டுக்கு ஆதரவு தான் பாலை தூக்க மாத்திரை கலந்து கொடுத்தாரு பழி போடுவாங்க. நாம அதை கேட்டுட்டு சரி நிக்கணுமா?
வேற லெவலுங்க, சீரியஸாகவே சொல்கிறேன். உண்மையிலே சட்னி வச்சிருக்கேன், இதுக்கு முன்னாடி நான் சட்னி வச்சிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி வச்சது கிடையாது.
எப்படி கொலை பண்ணிக்காங்க.
அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குது, அழகாக இருக்குது உண்மையிலே.
ஆதரவு எதுக்கு தூக்க மாத்திரை கலந்து கொடுக்கணும்? அன்னைக்கு இவங்களை திருட உரம்பு புடிச்சவருன்னு சொல்லி குற்றம் சொன்னார்ல, அதை தாங்கிக்க முடியாமதான் அதுக்கு இவங்க பழி வாங்கியிருக்காங்க.
ஏதோ அந்த சட்னியில் சர்க்கரை கொட்டின மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டு. ஆனால் சர்க்கரையெல்லாம் கொட்டல, அப்படி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
அதுக்குதான் கார்த்தி அப்பவே மன்னிப்பு கேட்டார்ல, அப்புறம் என்ன?
பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்குது. சர்க்கரையை வந்து நான் சட்னியில் கொட்டின மாதிரி இருக்குது, ஆனால் நான் கொட்டல, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல வரேன்.
அப்படி சொல்லிட்டு பொண்ணுதான் கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருப்பான்.
சாப்பிடணும்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் செஞ்சு தரேன்.
எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் வாழாம இருந்திருக்காங்க. அது பொறுக்க முடியாம சின்ன மாப்பிள்ளை அவங்க அண்ணன் சொல்லியிருக்காரு. அவர் அண்ணனும் ஆதரையும் சேர்ந்து சின்ன மாப்பிள்ளையும் உன் பொண்ணு சந்தோஷமா இருக்கணும் சாமி போறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
பச்சை மிளகா வந்து ஒன்று போட்டேன், கரெக்டாக இருக்குது காரம், அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது காரம். உப்பு அதேமாதிரி அரை அரை ஸ்பூனாக ரெண்டு வாட்டி போட சூப்பராக இருக்குது, எந்த குறையுமே இல்லை.
பொண்ணுக்கு அந்த இஷ்டம் இல்லை. அதை வெளியில சொல்லாம இந்த விசேஷத்தை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிறதுக்காக பிளான் பண்ணி ஆதரவு பாலை வாங்கிக்கிட்டு போய் அதுல தூக்க மாத்திரை கலந்து உன் பொண்ணு சின்ன மாப்பிள்ளைக்கு கொடுத்துருக்கு.
இந்த சட்னியோட ஹைலைட் என்னன்னா கெட்டியாக வச்சுருக்கேன், தண்ணியாக வைக்காம சட்னியை வந்து கெட்டியாக வச்சுருக்கேன். அதனால தான் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டு. உண்மையிலே இந்த இட்லி சட்னி வந்து வேறு லெவலில் இருக்குது. உங்கள் வீட்டு அதே இட்லி சட்னி வந்து எந்த மாதிரி நீங்கள் செய்வீங்க, சாதாரண இட்லி சட்னி இருந்தால் கூட அது எந்த லெவலில் நீங்கள் செய்வீங்கன்றதை கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா
என் பொண்ணு ஆதர மேல போட்டு நாடகம் ஆடிட்டு இருக்கீங்களா?
நல்லாயிருக்கும்.
ஐயோ,
ஸோ
நானும் என் அப்பான்னு தானே கூப்பிடுறேன்.
இனி நைட்டு எங்கள் வீட்டோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அந்த இட்லி சட்னி தான்.
நீங்க என்ன பொண்ணா நினைக்காம சொல்லிட்டு இருக்கீங்களே.
முட்டை மட்டும் வாங்கினா இல்லை, முட்டை வாங்கினா கண்டிப்பாக நீங்கள் ஆம்லெட் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஏதாவது புருஷனுக்கு அந்த தூக்க மாத்திரை கலந்து கொடுப்பாங்களா?
நாளைக்கு நம்ம அந்த வீடியோ பார்க்கலாம். ஸோ
இப்படி சொல்றீங்களே, அந்த தெய்வத்துக்கே அடுக்குமா?
இதான் நம்ம வீடியோ இன்னைக்கு. இதான் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்பெஷலான சமையல் இது. Okay guys, thank you.